Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
விசுவாசியின் அதிகாரத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மூன்று காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரம் கொடுக்கப்பட வேணும், இல்லைன்னா அதிகாரமே கிடையாது. நம்ம சும்மா விசுவாசியின் அதிகாரம் விசுவாசியின் அதிகாரம் கத்தி பிரயோஜனம் கிடையாது. அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? Authority has to be given. அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும். அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் போதிக்கிறது. கிறிஸ்துவுக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டது. கிறிஸ்துவுக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டதுன்னா உடனே என்ன ஞாபகம் வரணும்? நான் கிறிஸ்துவுடைய சரீரம், அவர் தலை, அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனா எனக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அர்த்தமாகிறது. ரெண்டாவது, முதல்ல அதிகாரம் கொடுக்கப்பட வேணும். ரெண்டாவது, authority has to be received. அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேணும். இன்னைக்கு நிறைய சபையில் உள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னால், அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அதை பெற்றுக்கொள்கிறது இல்லை. பெற்றுக்கொள்ளாத வரைக்கும் எவ்வளவு பெரிய அதிகாரமாக இருந்தாலும் சரி, அதை ஒரு மனுஷன் ஏற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு சரி இந்த அதிகாரத்தை கொடுங்க நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற வரைக்கும் அது எவ்வளவு பெரிய அதிகாரமாக இருந்தாலும் அவனுக்காக அந்த அதிகாரம் கிரியை செய்ய போகிறது கிடையாது. Authority has to be used. அதிகாரத்தை பயன்படுத்த வேணும். ஒன்று கொடுக்கப்படணும், இன்னொன்று கொடுத்த பிறகு யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். மூணாவது, அதை உபயோகப்படுத்த வேண்டும். இதை குறித்து ரொம்ப அதிகமாக சொல்ல போகிறேன். மூணாவது, அதை உபயோகப்படுத்த வேண்டும். இயேசு உபயோகப்படுத்தின ஒரு மனுஷர் இந்த பூமியில வந்து அவர் பழைய ஏற்பாட்டின் உடன்படிக்கையின் கீழே வந்தார். ஆபிரகாமின் சந்ததியில வந்தவர் அவர். நியாயப்பிரமாணத்துக்கு கீழே பிறந்தவர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர், ஒரு மனிதனாக வந்தார், மனிதனாக நடந்து கொண்டார். இந்த மனுஷனுக்கும் மற்ற மனுஷர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இவரை பார்த்து எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, இவர் போதனையை பார்த்து எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, இப்படி கிரியை பார்த்து எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இவருக்கும் மற்றவர்களுக்கு என்ன வித்தியாசம்னு சொன்னா, இவர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை நன்றாக அறிந்து வைத்திருந்தார். அந்த அதிகாரத்தின்படி அவர் நடந்து கொண்டார். அதிகாரத்தை பயன்படுத்துகிறார். நான் சொன்னேன் இல்லையா, ஹீலிங்கை பற்றி எல்லாம் போதிக்கும் போது நான் சொன்னேன், மற்றவர்கள்லாம் அவருடைய உரிமை அது, அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் உரிமை, அவர்கள் கர்த்தர் கொடுத்திருக்கிற கேரண்டி அது. ஆனால் யாரும் அதை எண்ணி பார்க்கல, யோசிச்சு பார்க்கல, அதை உரிமை கொண்டாடவில்லை. இவர் ஒருத்தர் தான் அந்த பூமியில வந்து ஆபிரகாமனுடைய பிள்ளையாகிய இவள் 18 வருஷமாய் கூனியா இருக்கிறாளே, இவளை விடுவிப்பது நியாயம் அல்லவான்னு இவர் ஒருத்தர் தான் கேட்கிறாரு. ஒவ்வொரு ஓய்வு நாளும் ஆலயத்துக்கு வர்றா, யாராவது ஒருத்தர் கேட்டாங்களா? கேட்கவே இல்லை. எல்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகள் தான், எல்லாருக்கும் அந்த வாக்குத்தத்தங்கள் இருக்குது, பழைய ஏற்பாட்டை வாசித்தாங்க, எல்லாம் பண்ணாங்க, ஒரு ஆளும் கேட்கல, இவர் மட்டும்தான் கேட்கிறார். அப்போ அதிகாரத்தை உபயோகப்படுத்தியவர் அவர்.
போலீஸ்காரர்கள் தான் ரொம்ப பெஸ்ட் எக்ஸாம்பிள் அதிகாரத்துக்கு. அதிகாரத்துக்கு யோசித்து பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்போ போனீங்கன்னா 4 முனை தெரு வரும்போது அங்கே ஒரு போலீஸ்காரர் நிற்கிறார். சில போலீஸ்காரங்க நல்லா வாட்ட சாட்டமாக இருக்காங்க. எடுக்கும்போது அப்படி தான் எடுக்கிறாங்க, நல்லா உயரமாக வாட்ட சாட்டமாக மீசை வச்சு அதுக்கு ஒரு அலவன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா ஆள் பார்த்தா ஒரு தோற்றம் இருக்கணும்னு, பார்த்தா மற்றவங்க மரியாதை கொடுக்கணும், பயப்படணும்னு. ஆனால் எல்லா போலீஸ்காரங்களும் அப்படி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. சிலர் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க, வயசாகி இருக்கிறாங்க, கொஞ்சம் ஆள் பார்க்குறதுக்கு அவ்வளோ திடகாத்திரமாக இருக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்டாப்புன்னு சொன்னால் வண்டி நிற்குது. இவர் வீக்கான போலீஸ்காரர் தானே அப்படின்னு வண்டி போயிட்டு இல்லை. அவர் ஒரு உடையை போட்டிருக்கிறார், ஒரு யூனிஃபார்மை போட்டிருக்கிறாரு, அவருக்கு ஒரு பேட்ஜ் குத்தப்பட்டிருக்கிறது, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அந்த உடையை போட்டுக்கொண்டு தொப்பியை மாட்டிக்கொண்டு கையில் ஸ்டாப்புன்னு அந்த சைன் எடுத்துக்கொண்டு அவர் நிற்கிறார். அவர் ஸ்டாப்புனா ஸ்டாப்பு தான், கோன்னா கோ தான் இல்லையா? அவர் நில்லுன்னா நிற்கணும். எவ்வளோ பெரிய லாரியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நில்லுன்னு சொன்னால் நின்று தான் ஆக வேண்டும், போன்னு சொன்னால் போய் தான் ஆக வேண்டும். அப்போ ஒவ்வொரு போலீஸ்காரரும் பாருங்க அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் வந்து உட்கார்ந்து தங்களை பற்றி கவலைப்பட்டிருக்கல, நான் என்ன இப்படி பலவீனமாக இருக்கணும், நம்மளை பார்த்தா 4 பேர் மரியாதை கொடுப்பாங்களா, எந்த வண்டியாவது நிற்குமா நம்மளை பார்த்து, நம்மளை பார்த்தா ஒரு ஸ்கூட்டர் கூட நிற்காது போல இருக்கு அப்படின்னு யாராவது கவலைப்பட்டு இருக்காங்களா? கிடையாது. அவங்க எவ்வளோ பலவீனமாக இருந்தாலும் எடுத்து யூனிஃபார்மை போட்டுட்டு காலைல போய் அங்கே போய் நிற்கிறாங்க. ஒரு பெரிய லாரி வந்து லாரிக்கு அதனுடைய பலத்துக்கு இவர் ஒன்றும் கிடையாது, ஆனாலும் அவன் மரியாதை கொடுத்து நிற்கிறான். ஏன்னு சொன்னால் இவர் வந்து அரசு அதிகாரம் பெற்ற ஒரு மனிதர், அந்த அதிகாரத்தோடு இங்கே நிற்கிறார் பாருங்க. அப்ப அதிகாரம் என்பது உபயோகப்படுத்தப்பட வேண்டும். அது உபயோகப்படுத்தலைன்னு வைங்க, அவர் ஸ்டாப்னு சொல்லலைன்னா அவங்க பாட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. அவர் அதிகாரம் எடுக்கலைன்னா போயிட்டே தான் இருப்பாங்க. அங்கே யாராவது ஒருத்தன் குற்றம் செய்துக்கிட்டு இருக்கும்போது இவர் பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் அவன் பாட்டு செய்துட்டு தான் இருப்பான். போய் தடுத்து நிறுத்தினா தான் அது நிற்க, அவனை பிடிச்சாதான் அந்த கதை முடியும் இல்லையா? அதிகாரத்தை உபயோகப்படுத்த வேண்டும். பூமியிலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும். பூமியிலே எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். அப்போ பூமியில நம்ம எல்லாரையும் ஒரு போலீஸ்கார மாதிரி வச்சிருக்காரு கர்த்தர். நம்ம யூனிஃபார்மை மாட்டிக்கிட்டு, நம்ம பேட்சை குத்திக்கிட்டு, நம்ம அதிகார தோரணையில இந்த பூமியிலே நான் எவைகளை கட்டுவேனோ அது கட்டப்பட்டிருக்கும், நான் எவைகளை கட்டவிழ்ப்பேனோ அது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்பதை அறிந்து நான் நிற்க வேண்டும். இருக்கீங்களா? நான் கட்டினால் அது கட்டப்பட்டிருக்கும், நான் கட்டவிழ்த்தால் அது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். பரலோகத்தில் தேவன் எதையெல்லாம் கட்டி இருக்கிறாரோ அதை நான் பூலோகத்தில் கட்ட வேண்டும். கட்டுனாதான் அது இங்கே கட்டப்படும். பரலோகத்தில் கர்த்தர் எதையெல்லாம் கட்டியிருக்காருன்னு பார்த்து நான் இங்கே கட்டும்போது பரலோகமே என்ன பேக் பண்ணுது, எனக்கு பின்னால் நிற்கிது. ஒரு போலீஸ்காரர் நில்லுன்னு சொல்லும்போது இந்த அரசாங்கமே அவருக்கு பின்னால் நிற்கிறது போல, அவரை சப்போர்ட் பண்ணுகிறது போல, அவருக்கு கீழ்ப்படியிலன்னு போய் அங்கே எங்கேயாவது விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியாது. சொன்னால் கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும். அவருக்கு பின்னால் அந்த அரசாங்கமே தன்னுடைய பலத்தை சேர்க்கிறது போல நமக்கு பின்னால பரலோகமே தன்னுடைய பலத்தை சேர்க்கிறது. அதனால தான் சொல்லியிருக்குது, பூமியில நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும். Whatever you lock on this earth shall be locked in heaven. Whatever you open on this earth shall be opened in heaven. எவைகளெல்லாம் பூமியிலே நீங்கள் பூட்டுகிறீர்களோ அவைகள் பூட்டப்பட்டிருக்கும். எவைகளெல்லாம் திறக்கிறீர்களோ அவைகள் திறக்கப்பட்டிருக்கும். சில பேர் என்ன சொல்றாங்க, கர்த்தாவே இந்த கதவை திற ஆண்டவரே. சிலர் சொல்றாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் பிரதர், கர்த்தர் திறப்பார், கர்த்தர் கதவை திற. சில ஆளுங்கள்லாம் எனக்கு தெரியும், 25 வருஷமா வெயிட் பண்ணிருக்காங்க, கர்த்தர் திறப்பார், கர்த்தர் வாசலை திறப்பார், வாசலை திறப்பார், வாசலை திறப்பார். கர்த்தர் என்ன சொன்னா, நீ திற வாசலை. ஹலோ, இந்த பூமியில அவர் திறக்கிறது இல்லைங்க. நீங்க போய் ஒரு வாசலை திறந்தீங்கன்னா அவர் பின்னால் இருந்து ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாரு. உங்களுக்கு கீழ்ப்படியாமல், உங்களுடைய அதிகாரத்துக்கு இணங்காமல், உங்களுடைய அதிகாரத்தை எதிர்த்து எந்த சக்திகளாவது கிரியை செய்யுமானால் உங்களுக்கு வேண்டிய ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட், உங்களுக்கு வேண்டிய பக்க பலத்தை பரலோகம் உங்களுக்கு கொடுக்கிறது. பரலோக பலத்தினால் அவைகளை எல்லாம் அடிபணிய வைக்க முடியும். இருக்கீங்களா? அப்ப நாம் தான் செய்யணும். பாருங்க, வாசலை திறப்பார், வாசலை திறப்பார்னு நாம இது பண்ணிட்டு இருக்குதுல்ல. வாசலை போய் நம்ம என்ன பண்ணணும்? எந்த வாசலெல்லாம் திறக்கப்பட வேணுமோ அந்த வாசலை நாம் திறக்க வேண்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வாசலை திறக்கிறவர்கள் நாம். கதவு மூடி இருக்கிறதுனால அப்படியே சிலர் நின்றுட்டு இருக்கிறாங்க, ஏதோ கர்த்தருடைய சித்தமா இருக்கும், மூடி இருக்குது. அவங்க நினச்சிட்டு இருக்காங்க திறக்கவும் முடியாது, மூடி இருக்குது, கர்த்தருடைய சித்தம், கர்த்தர் எப்போ திறக்கிறாரோ. லேசாக அப்படி தள்ளினா போதும், அது திறந்துக்கும். சில நேரத்தில் கொஞ்சம் முரண்டு பிடிக்கும், ஒரு எட்டி ஒரு உத விட்டா திறந்துக்கும். எப்படியோ அது எனக்கு அங்கே வைக்கப்பட்டிருந்தால், அதற்குள்ளாக எனக்குரியவைகள் இருந்தால், என்னுடைய உரிமைகள் அங்கே இருந்தால், எனக்குரியவைகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தால், நான் வந்து வெளியே நின்றுக்கிட்டு யாராவது திறப்பாங்க, வானத்திலிருந்து கர்த்தர் தூதன் அனுப்புவார், எப்படியா திறப்பார், நாளைக்கு திறப்பார், இன்னைக்கு திறப்பார், எதுக்கு 3 நேரம் தெரியல நின்றுட்டு இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ணணும்? திறக்க வேண்டும். எதெல்லாம் திறக்கணுமோ அதெல்லாம் நான் திறக்க வேண்டும். எதெல்லாம் மூடணுமோ அதையெல்லாம் நான் மூட வேண்டும். அதே போல தான் இன்னொரு டிரான்ஸ்லேஷன் சொன்னேன், ஃபொர்பிட் அண்ட் அலவுன்னு வருது. Whatever you forbid on this earth shall be forbidden in heaven, whatever you allow shall be allowed. நிறைய பேர் சொல்றாங்க, கர்த்தர் ஏங்க அதை தடுத்திருக்க கூடாது? ஃபொர்பிட்னா தடை செய்கிறது. கர்த்தர் ஏன் அதை தடுத்திருக்க கூடாது? கர்த்தர் தடுத்திருக்கலாம் அல்லவா அப்படின்றாங்க. இல்லை இல்லை, what ever you forbid, நீங்கள் எவைகளை தடுக்கிறீர்களோ. ஹலோ, நிறைய கிறிஸ்தவங்களுக்கு அதான் இந்த பிரசங்கம் பிடிக்காது அவங்க. ஆனால் அது பிடிக்கும் அவங்களுக்கு. கர்த்தர் தடை செய்திருக்கலாம் இல்லைங்களா?
அது கூட ஒருத்தர் சேர்ந்துக்கார், ஆமாங்க நான் கூட அதான் யோசிக்கிறேன், கர்த்தர் ஏன் அதை தடை செய்யாமல் போனார்? பைபிளில் க்ளீனாக சொல்லியிருக்குது, நீங்கள் எவைகளையெல்லாம் தடை செய்கிறீர்களோ, ஃபோர்பிட் பண்ணுகிறீர்களோ, அவைகளெல்லாம் ஃபோர்பிட் பண்ணப்பட்டிருக்கும். அங்கே பரலோகம் அதை பேக் பண்ணுது. நீங்கள் தடை செய்தால் அதை தடை செய்கிறது, அதை மீறி எதுவும் உங்களுக்கு வர முடியாது. நீங்கள் எவைகளையெல்லாம் அலோவ் பண்ணுகிறீர்களோ அதை பரலோகம் அலோவ் பண்ணுகிறது, அதை எதுவும் மீற முடியாது என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. அப்போ பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை உடையவர்களாய் நாம் இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் எண்ணி பார்க்கணும். நாம் என்ன நினைக்கிறோம், கர்த்தர் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ஏதாவது பண்ணணும், கர்த்தர் தான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதிகாரத்தை புரிந்து கொண்ட ஒரு ஆள் என்னத்தை புரிந்து கொள்கிறார்? கர்த்தர் வந்து பண்ணுறதில்லை, நான் தான் இவைகளெல்லாம் பண்ண வேண்டும், நான் தான் இந்த பூமியிலே என்னுடைய வாழ்க்கையிலே அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்பதை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜான் ஜி லேக் என்கிற ஒருவர் இருந்தார். ஜான் ஜி லேக், அவருடைய புஸ்தகங்கள்லாம் சில நேரத்தில் புஸ்தக கடையில் பார்ப்பீங்க. பழைய காலத்து ஊழியக்காரர். அவர் சவுத் ஆப்பிரிக்காவில் போய் ஒரு பெரிய ஊழியத்தை அவர் செய்தவர். அவர் இதை பற்றி எழுதுகிறார் பாருங்க. அவர் சொல்கிறாரு, சச் அ பர்சன், அதாவது அதிகாரத்தை உபயோகப்படுத்துகிற ஒரு பர்சன், ஒரு நபர், அவர் has a spirit of mastery about him என்றார். அவனுக்கு எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுகிறவன் என்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்பிரிட் ஆஃப் மாஸ்டரி ஒவ்வொருவனுக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்றார். ஒவ்வொரு விசுவாசிக்கும் இருக்குதுன்னு சொல்றார். நம்ம தான் மாஸ்டர்ஸ். நான் சொல்லுங்க, நான் தான் மாஸ்டர். உங்களுடைய சூழ்நிலைக்கு நீங்கள் தான் அந்த சூழ்நிலை மேல அதிகாரியா இருக்கிறீர்கள். சில மாஸ்டருக்கு என்ன பண்றாங்க, பிசாசு கையில் அதிகாரத்தை கொடுத்துட்றாங்க. பிசாசு வந்து இவங்களை போட்டு புடைச்சி என்ன பண்ணாலும் கூட இவங்க தான் அதிகாரி. ஏன்னா இவங்க கொடுத்த அதிகாரத்தில் தான் அவன் கிரியை செய்கிறான். ஹலோ. ஆனால் இன்னும் சிலர் ஆவிக்குரிய விசுவாசிகள் தங்களுடைய விசுவாசத்தினால், தங்களுடைய வாயின் அறிக்கையினால் பரலோகத்தின் வல்லமைகளெல்லாம் தங்களுக்காக கிரியை செய்யும்படியாக அப்படி இடம் கொடுக்கிறார்கள். சிலருக்கு தங்களுடைய வாழ்க்கையில பிசாசுக்கு இடம் கொடுத்துட்றாங்க. தங்களுடைய அவிசுவாசத்தினால், அவிசுவாசத்தின் அறிக்கையினால், அவிசுவாசத்தின் பேச்சினால் பிசாசுக்கு இடம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் பிசாசு வந்து ஆண்டு கொள்கிறான். பிசாசு ஏதோ பெரிய வல்லமை இருக்கிறதுனால வந்து ஆண்டு கொள்கிறது இல்லை, இவங்க இடம் கொடுத்ததுனால தான் ஆளுகிறான். யார் மாஸ்டர்? நீங்கள் தான் மாஸ்டர். ஏன்னா நீங்கள் தான் இடம் கொடுத்தீங்க. நல்லது நடக்கும்போது பரலோகமே உங்கள் பின்னால் நின்று வேலை செய்கிறது. அப்போ நீங்கள் தான் மாஸ்டரு, நீங்கள் தான் பரலோகத்துக்கு அனுமதி கொடுக்கிறீர்கள், இடம் கொடுக்கிறீர்கள். இருக்கீங்களா? அப்போ பாருங்க, எவ்வளவு இது முக்கியம் என்பதை கவனிக்க வேண்டும். நாம் பேசிக்கொண்டிருக்கிற காரியங்கள் எவ்வளவு முக்கியமான காரியங்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் சொல்லுங்க, எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து தலையாயிருக்கிறார், நான் சரீரமாயிருக்கிறேன். கிறிஸ்துவின் அதிகாரம் என்னுடைய அதிகாரம். கிறிஸ்துவின் அதே அதிகாரத்தை நான் இந்த பூமியிலே பெற்றிருக்கிறேன். அதை பயன்படுத்தும்படியாக கர்த்தர் என்னை எதிர்பார்க்கிறார்.
இதுதாங்க உண்மை. கர்த்தர் நம்ம எதிர்பார்க்கிறார். நீங்க அதிகாரத்தை கொடுத்துட்டு நீங்க பயன்படுத்துவீங்கன்னு எதிர்பார்க்கிறார். எப்படி போலீஸ்காரங்களுக்கு யூனிஃபார்ம் எல்லாம் கொடுத்துட்டு பேட்ச் எல்லாம் கொடுத்துட்டு போய் அங்கே நின்று வேலையை செய்வார்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்களோ, அரசாங்கம் எதிர்பார்க்கிறதோ, அதுபோல கர்த்தர் நம்ம எதிர்பார்க்கிறார். இந்த பூமியில நடக்கிற காரியங்களுக்கு நம்மை பொறுப்பாக்கி விட்டார். நீங்க பொறுப்புன்னு சொல்லிட்டாரு. நீ நில்லுனா நிற்கும், நீ போனா போகும், உனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் புரிஞ்சுக்கும் போது தான் ஜபம்னா என்னன்னு புரிஞ்சுக்கொள்வோம் பாருங்க. ஜபம்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆண்டவர்கிட்ட கிடந்து மன்றாடி கெஞ்சிக்கிட்டு அப்படியே பாதப்படியில் கிடக்கிறதுன்னு. சில சொல்றாரு ஒருத்தர், பாதப்படியிலே கிடந்தங்க, 7 நாளாக கிடக்குறேங்க. அதெல்லாம் ஜபம். ஜபம் என்ன? இந்த அதிகாரத்தை இந்த பூமியிலே நாம் பயன்படுத்துவது. இந்த பூமியிலே நடக்கிற எல்லா பொல்லாத காரியங்களையும் எதிர்த்து நிற்கும்படியாக, அவைகளெல்லாம் சீராக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்துவது. நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு அதிகாரம் மட்டும் இல்லை, அதிகாரத்தை உபயோகப்படுத்தக்கூடிய தைரியமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுவது righteous are bold as a lion. ஒரு சிங்கத்தை போல விசுவாசிகள் அல்லது நீதிமான் தைரியம் உள்ளவனாக இருக்கிறான் என்று வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் சிங்கங்கள் போல. நல்லா நிமிர்ந்து பாருங்க, பயந்துட்டு இப்படியே உட்காந்துட்டு இருக்காதீங்க. அப்படிப்பட்ட அதிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். சிங்கத்தை போல அதிகாரம்னு சொன்ன உடனே நாம் உடனே நான் சொன்னேன் இல்லையா, போலீஸ்காரர் சில நேரத்தில் ஒல்லியாக இருக்கலாம், ஆனால் அவருக்கு அதிகாரம் இருக்குது. நான் சொல்கிறேன், போல்ட்னஸ், தைரியம் என்கிறது நீங்கள் எப்படி, உங்கள் தோரணை எப்படி, உங்கள் தோற்றம் எப்படி, உங்கள் உயரம் எப்படி, உங்களுடைய லுக்ஸ் எப்படி, பார்வைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க என்பதுக்கு சம்பந்தமே கிடையவே கிடையாது. நிறைய பேர் இங்கே உட்காந்துட்டு அவர்களுக்கெல்லாம் கவலையெல்லாம் என்ன, கொஞ்சம் ஷார்ட் ஆகிட்டேங்க, வேற ஒன்றும் இல்லை, அதனாலேயே சான்ஸ் வர்ற சான்ஸ் எல்லாம் போகுது, அதனாலேயே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, அதனாலேயே வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஷார்ட்டாக இருக்கிறது தான் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. நான் சொல்கிறேன், அது பிரச்சனை. அதுக்கும் நீங்கள் என்னவா இருக்க முடியும் என்பதற்கும் சம்பந்தமே கிடையாது. அதுக்கும் உங்களுடைய அதிகாரத்துக்கும் அதற்கும் உங்களுடைய வெற்றிக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ ஹைட்டுன்னு பார்த்து எவ்வளோ வெயிட்டுன்னு பார்த்து உங்களுடைய வெற்றி கிடையாது. வெற்றி வேற ஒரு காரியத்தில் அடிப்படையில் இருக்கிறது. சிலர் நினைக்கிறாங்க போல்டாக இருக்கணுங்க, போல்டாக இருக்கணும்னா கொஞ்சம் டாலாக இருக்கணும், கொஞ்சம் ஆள் பார்க்கறதுக்கு வாட்ட சாட்டமாக இருக்கணும், பார்த்தா பயப்படுற அளவுக்கு இருக்கணும், கொஞ்சம் சத்தத்தை உயர்த்தணும். இதெல்லாம் உலகத்தில் கற்றுத்தர்றாங்க பாருங்கள். உலகத்தில் எப்படி இருக்குதுன்னு கற்றுத்தர்றாங்க. உலகத்தில் மற்ற ஆட்கள் மேலே அதிகாரம் செலுத்துறதுக்கு அப்படிப்பட்ட இதெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க. கொஞ்சம் ஆள் உயரமாக இருக்கணும், ஆள் கொஞ்சம் வாட்ட சாட்டமாக இருக்கணும், இப்படி இருக்கணும், இத்தனை டிகிரி இருக்கணும், இதெல்லாம் பார்த்து மக்கள் பயப்படுவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு இது. ஆனால் ஆவிக்குரிய அதிகாரத்தை பற்றி நான் பேசிட்டு வரோம், உலகத்தில் இருக்கிற அதிகாரத்தை பற்றி இல்லை. உலகத்தில் வந்து ஆள் உயரமாக இருந்தால் பயப்படுறாங்க, அதுக்கு தான் போலீஸில் உயரமான ஆளுகள் எடுக்கிறாங்க, மிலிட்ரியில் நல்லா வாட்ட சாட்டமாக எடுக்கிறாங்க, ஏன்னா ஆள் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் முடியும்னு சொல்லி. ஆனாலும் ஆவிக்குரிய அதிகாரத்தை பற்றி பேசுகிறோம் பாருங்க, அதில் வந்து நம்முடைய தோற்றத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரத்தை பாருங்க. 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல். அன்றியும் உள்ளும் புறமும் எழுதப்பட்டு 7 முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்திலே கண்டேன். புஸ்தகத்தை திறக்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரவான் யார் என்று மிகுந்த சத்தமிட்டு கூறுகிற பலமுள்ள ஒரு தூதனையும் கண்டேன். நல்லா கவனிங்க, மிகுந்த சத்தமிட்டு கூறுகிற பலமுள்ள தூதன். தூதன் எப்படிப்பட்டவனா? பலமுள்ள தூதன், மிகுந்த சத்தமிடுறான். நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் சத்தமிடுறது பலமாக பார்க்கறதுக்கு பலமுள்ளவனாக இருக்கிறது அதுதான் பெருசுன்னு நினைக்கிறோம். பாருங்க, வானத்திலாவது பூமியிலாவது பூமியின் கீழாவது ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறக்கவும் அதை பார்க்கவும் கூடாது இருந்தது. ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறந்து வாசிக்கவும் அதை பார்க்கவும் பாத்திரவானாக காணப்படாதனால் நான் மிகவும் அழுதேன். அப்பொழுது மூப்பரில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயங்கொண்டிருக்கிறார் என்றான். அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் 4 ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன். அது 7 கொம்புகளையும் 7 கண்களையும் உடையதாக இருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய 7 ஆவிகளாம். அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தவருடைய வலதுகரத்தில் இருந்த புஸ்தகத்தை வாங்கினார். அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்து கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து, தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களும் பாஷைக்காரர்களும் ஜனங்களும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய ரத்தத்தினாலே மீட்டு கொண்டு. இப்போ என்னதுக்காக அதை வாசித்தேன்னு சொன்னா, தேவதூதன் பலமுள்ளவனை போல இருக்கிறான், உரத்த சத்தம் இடுகிறான், இதை திறக்க பாத்திரவான் யார் என்று சத்தம் கொடுக்கிறான். நாம நினைக்கிற உலகத்தில் ஆள் சத்தம் கொடுக்கிற ஆள் பார்க்கறதுக்கு பலமுள்ளவனா இருக்கிற ஆள் தான் பெரிய அதிகாரின்னு சொல்லி கிடையாது. அவனால புஸ்தகத்தை திறக்க முடியல, இந்த புஸ்தகத்தை யாராலையும் திறக்க முடியல. கடைசியில் யாரை காமிக்கிறாங்க? ஆட்டுக்குட்டியை, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல இருக்கிற ஒருவர். அவர் அமைதியில் இருக்கிறார். ஆட்டுக்குட்டின்னா the most gentle being, ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் அல்லது ரொம்ப ஒரு பயந்த சுவாபம் உள்ள ஒரு மிருகம் போல இருக்கும் ஆட்டுக்குட்டி. அப்படிப்பட்ட ஒருவர். ஆனால் இந்த பூமியிலேயே அவர் ஒருவருக்கு தான் வானத்திலும் பூமியிலும் இந்த புஸ்தகத்தை திறக்க அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதிகாரம் என்கிறது நாம பேசுகிறது வேற. பாருங்க, நாம பேசுகிறது எதை பேசுகிறோம்? கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு வந்து கிடைத்திருக்கிற ஒன்றை குறித்து பேசுகிறோம். உங்க ஹைட்டை பற்றி பேசல, வெயிட்டை பற்றி பேசல, உங்க ஜாதி என்னன்னு பேசல. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
நம்ம ஜாதிக்கு இதுலேருந்து மேலே போக முடியாதுங்க, அவ்வளோதாங்க, அவ்வளோதான் லிமிட். நீங்கள் முடிவு பண்ணீங்க, மனுஷனுடைய நினைவுகள் எப்படி அப்படியே அவன் இருக்கிறான். நீங்கள் உங்கள் ஜாதியை பற்றியே பேசி இவ்வளோதான் லிமிட்னு சொல்லிட்டா அப்புறம் அது வேற யாரும் மாற்றவே முடியாது. நான் சொல்லுகிறேன், கடவுளே அதை மாற்ற முடியாது. கிறிஸ்தவ மக்களுக்கு சொல்லுகிறேன், கடவுளே அதை மாற்ற முடியாது. உங்கள் ஜாதியின் மேலே அவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை சிலருக்கு வந்து இது அவ்வளவுதான், நம்ம ஜாதிக்காரங்களை அதுக்கெல்லாம் விட மாட்டாங்க, அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு உயர முடியாதாங்க. யார் சொன்னது? நீங்க தேவ ஜாதிங்க. தேவன் உண்டாக்கின ஒரு ஜாதி, ஒரு புதிய இனத்தை உண்டாக்கி இருக்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயினு சொல்லிட்டு இருக்கிறாரே. அந்த ஜாதி, அந்த ஜாதியை நீங்களும் நானும் சேர்ந்து இருக்கிறோம். தேவனால் பிறந்த எதுவும் உலகத்தை ஜெயிக்கும். விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நான் விசுவாச ஜாதி, தேவனால் பிறந்த அந்த ஜாதி, தேவனால் பிறந்தவன் நான். அப்ப பாருங்க, நம்ம ஹைட்டு, வெயிட்டு, அது இது, லுக்கு, நம்ம டிகிரி, இதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. அதிகாரம், அதிகாரத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இது பரலோகத்தின் தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாருன்னு பேசிட்டு இருக்கிறேன். அதை கொண்டாந்து இதோட போட்டு கலந்து குழப்பாதீங்க. கடவுள் உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறார், நீங்கள் யார், எங்கே உட்கார்ந்து இருக்கிறீர்கள்? கிறிஸ்துவோடு கூட உயிரோடு எழுப்பப்பட்டு அவரோடு கூட உன்னதங்களிலே தேவனுடைய வலது பாரசத்தில் உட்கார்ந்திருக்கிறீர்கள். எல்லா துரைத்தனங்களும் அதிகாரங்களும் வல்லமையும் கர்த்தத்துவமும் உங்களுடைய பாதபடிக்கு கீழாக வைக்கப்பட்டிருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப எல்லாம் முடியுங்க. ஹலோ, ஷார்ட்டா இருந்தா என்ன? கோலியாத்து டாலா இருந்து என்ன பிரயோஜனம்? ஈஸியாக அடி வாங்கலாம், மிஸ்ஸே பண்ண முடியாது அப்படிப்பட்ட ஆளை. தாவீது ஷார்ட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அதிகாரத்தை எடுத்தான் பாருங்க, அவனுக்கு ஒரு கல் போதும். அதிகாரம் இருந்தால் தைரியம் வந்துடுது. அந்த அதிகாரத்தை ஒருத்தன் உணர்ந்து கொண்டால், நான் யார், எந்த தேவன் என்னுடைய தேவன், யாருடைய அதிகாரத்தோடு நான் வந்திருக்கிறேன், யாருடைய கரம் என் மீது இருக்கிறது, யார் என்னை அழைத்திருக்கிறார், யார் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார், என்னை ரட்சித்தது யார், எனக்கு என்ன நடந்திருக்கிறது என்பதை ஒருவன் புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையிலே உங்களை கீழே இழுத்து கொண்டிருக்கிற சகல சக்திகளையும் மீறி நீங்க மேலே வருவீங்க. அதிகாரம், அந்த அதிகாரத்துக்கு எதிராக எதுவுமே கிரியை செய்ய முடியாது. ஏனென்றால் இது தேவனால் கொடுக்கப்பட்ட அதிகாரம்.